இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு யூனிவர்சல் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேங்க. இன்றைக்கி வந்து நமக்கு என்ன ரீடிங்கிறது பார்த்தா தான் தெரியும். ஆஸ் யூஷுவல் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு உங்களுக்கான வைப்ரேஷன் கொஞ்சம் எனர்ஜியை ஹையராக நம்ம ஆக்க போகிறோம். அதுக்கப்புறம் இப்போதைக்கு கரண்டில் நீங்கள் ஏதாவது பிரச்சனை குறித்து யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா பாசிட்டிவிட்டியாக இருங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் உங்களை விட்டு போகும். அதே சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டே கவலைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா இன்னும் கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் இங்கே அட்ராக்ட் பண்ணுறோம். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நல்லது நடந்தாலும் நீங்கள் தான், கெட்டது நடந்தாலும் நீங்கள் தான். சூப்பர். உங்களுக்கு காலச்சக்கரமே சொல்ல போது இனிமேல் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மேஷம், தனுசு, சிம்மம், ஃபயர் எனர்ஜி. நிச்சயமாக வந்து இது வரைக்கும் என் வாழ்க்கையில் படாத கஷ்டம் பட்டுட்டேன், எனக்கு எப்படியாச்சும் மாறுமா, நல்ல விஷயம் என் வாழ்க்கைக்குள்ளே நுழையுமா அப்படின்னு வந்து ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக நல்ல விஷயம் வருதுங்க. உங்களை காலை சுற்றின மாதிரி ஒரு பிடிச்சிருந்த ஒரு உங்களை கஷ்டத்துக்குள்ளாக்குன விஷயங்கள், நபர்கள் எல்லாருமே உங்களை விட்டு விலகுறாங்க. புதிய பயணம் தான், புதிய ஃபேஸ் தான். கடவுளோட அந்த ஸ்பிரிட் அனிமல்ஸோட ஏஞ்சல்ஸோட அத்தனை சப்போர்ட்டும் இருக்குது உங்களுக்கு. இனிமேல் எந்த விஷயம் வந்து ஆபத்தாக இது வரைக்கும் வந்து காலை பிடிச்சிட்டு இருந்ததோ அது அத்தனையுமே வந்து ஒரு கடவுளே பக்கத்தில் நின்று நல்லது கெட்டது எது எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுங்கிற எல்லா தெளிவான கைடன்ஸும் வந்து கடவுள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு துரோகம் பண்ணணும், உங்களுக்கு வந்து தவறு இழைக்கணும்னு உங்களை தேடி வர்றவங்களையும் கத்தி வச்சு வாள் வச்சு அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்கங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அவங்க ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க உங்களை. நல்ல நல்ல விஷயம் உங்களை தேடி வரவும், கெட்ட விஷயங்கள் உங்களை விட்டு விரட்டி ஓடுறதுக்கும் அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பிஹைண்ட் the scenes நிறைய விஷயம் கோத்ரூ ஆகிட்டு இருக்கு உங்கள் வாழ்க்கையில், உங்களுக்கு தான் தெரியல. பட் அப்படியே தலைகீழாக திருப்பி போட்ட மாதிரி ஒரு காலச்சக்கரம். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இப்படி இல்லையே, ஆனால் இப்படி எப்படி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான டிவைன் டைம் வந்துருச்சு. உங்களை சுற்றி இருந்த அந்த கெட்ட நிகழ்வுகள் எல்லாமே உங்களை விட்டு ஓடுதுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட தலையெழுத்தை வந்து கடவுளே வந்து மாற்றி எழுதுறாங்க. இது வரைக்கும் வந்து சோகப்பாட்டு சோகமான ஒரு சீன்ஸ் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. மனசு வெறுப்பாகி ஒரு அமைதியே இல்லாமல், ஏதோ ஒன்று பறி கொடுத்த மாதிரி, சந்தோஷமே இல்லாமல், எவ்வளோ தான் காசு இருந்தாலும் நிம்மதி இல்லாமல், எவ்வளோ தான் காசு இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லாமல், எவ்வளோ தான் காசு இருந்தாலும் நம்ம சேர்ந்தவங்க நம்ம பேச்சை கேட்கல, நம்மளை புரிஞ்சிக்கல, நம்மளை விட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு தாட்டில் வந்து நீங்கள் இப்போ இவ்வளோ நாள் இருந்திருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள்லாம் மலை மாதிரி இருந்தது எல்லாமே இப்போ கடவுளோட அருள்மழையால் அதெல்லாம் நகர்ந்து போயிடுச்சுங்க.
பிரச்சனைகள் எல்லாம் மூவ் ஆகி போயிடுச்சு. இனிமேல் வந்து எல்லா பிரச்சனைகளுக்குள்ளேயும் நடுவில் இப்போ யார் பூந்துட்டாங்க? நீ உங்களை பாதுகாக்கிற அந்த ஏஞ்சல்ஸு, ஸ்பிரிட் அனிமல்ஸு, ஸ்பிரிட் கைட்ஸ்லாம் உள்ளே வந்ததுனால இனிமேல் இந்த பிரச்சனையை நீங்கள் பார்த்துக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எல்லாமே கடவுள் தான் பார்க்குறாங்க. அதனால நீங்கள் தைரியமாக உங்களோட ஒர்க் என்ன அதை மட்டும் பார்த்தா போதும். ஏன்னா உங்கள் தலையெழுத்தே இப்போதைக்கு மாற்ற போகிறாங்க. எப்படி இருக்கோ நீங்கள் அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக வெளியில் வந்துடுங்க. நம்பிக்கையோட பாசிட்டிவிட்டி சந்தோஷமாக நீங்கள் மாற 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 தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும். அதனால நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக காலச்சக்கரமே மாறுது, உங்களுடைய கஷ்டகாலமும் மாறுதுங்க. சூப்பரான ஃபஸ்ட்டு கார்டு. யாருக்கோ சொல்ல வேண்டிய, யாருக்கோ போய் சேர வேண்டிய முக்கியமான விஷயம் அது. யார் அந்த யார் யாருன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நான்னு போடுங்க, எனக்கு தான் போடுங்க, இல்லை நான்னு போடுங்க, எனக்கு தான் இந்த மெசேஜ் அப்படின்னு போடுங்க. கிளைம் பண்ணுங்க அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை. அடுத்தது பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல போகின்ற அடுத்த கட்ட ஒரு என்ன நடக்க போகுது, என்ன நீங்கள் பண்ணுறீங்க, எப்படி வெளியில் வரணும், அல்லது வந்து சுச்சுவேஷன் என்ன கோத்ரூ ஆகிட்டு இருக்கு எல்லாமே பார்க்க போகிறோம். வாவ், நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க தெரியுங்களா? இங்கே ஃபஸ்ட்டு கார்டு என்ன வந்துச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு கார்டு வந்து காலச்சக்கரம் வந்துச்சு. இப்போ இது வரைக்கும் பணத்தால் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குடும்ப பின்னணி இல்லை, எனக்கு ரிலேஷன்ஷிப் சரியில்லை, பணத்தட்டுப்பாடு, ஒரு அபண்டன்ஸ் இல்லை, அந்த மாதிரி விஷயங்களில் மாட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா காலச்சக்கரம் மாறும்போது உங்களுடைய வாழ்க்கையில் அபண்டன்ஸ் வருது. நீங்கள் ஆசைப்படுற எல்லா விஷயத்தையும் வாங்கக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வந்து உங்களுக்கு கிடைக்குதுங்க. எக்கனாமிக் லெவலில் அப்லிஃப்ட்மெண்ட்டு, பிஸ்னஸ் பார்க்குற பிஸ்னஸில் இது வரைக்கும் தேக்கமாக இருந்தது, மூமெண்ட்டே இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக மூமெண்ட் எடுக்குதுங்க. புதிய புதிய பிஸ்னஸ் ப்ராக்ரஸ்குள்ளேயும் நீங்கள் வந்து அடி எடுத்து வைக்க போகிறீங்க. ஒன்று ஒன்றாங்க அலைன் ஆகி ஒவ்வொரு விஷயமா வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. முன்னேற்றம் அடைகிறத நீங்களே பார்த்து அசந்து வியந்து போவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு டிவைன் டைம் வந்துருச்சு. நிறையா பேர் வந்து உங்களுக்கான லெசன் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, படித்து முடிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு கடவுள் வந்து உங்கள் காலத்தை மாற்றுறாருங்க, உங்கள் தலைவிதியை மாற்றுறாரு. தலைவிதியை மாற்றினோடனே உங்களுக்கான நீங்கள் எப்படி இருந்தால் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். என்னென்ன கோரிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வந்து மனசு சங்கடமாக இருக்கிறதெல்லாம் போய் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால இந்த சுச்சுவேஷனை மாற்றுறது அவர் கையில் இருக்குது, உங்களை மாற்றுறது உங்கள் கையில் இருக்குங்க. நீங்கள் உங்களை மாற்றும் போது கடவுள் உங்கள் வாழ்க்கையில் தடம் புரண்டு போன அந்த படகாக இருக்கட்டும், ரயிலாக இருக்கட்டும், இதெல்லாம் அழகாக உங்கள் தடத்து மேலே, உங்கள் ட்ராக் மேலே அழகாக ஓட வைக்கிறது கடவுளோட கடமை. உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து சில விஷயங்களை மாற்ற வேண்டியது உங்களுக்கான விஷயம். சூப்பராக இருக்குங்க, பயங்கர பாசிட்டிவிட்டியாக இருக்கீங்களா தெரியலையே. அருமையான கார்ட்ஸ் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு.
நிறைய பேர் ஆனால் மாறுறீங்க. எதையோ ஒன்று பிடிச்சி வச்சுட்டு அழுதுட்டு இருந்தீங்க, இப்போ அதெல்லாம் கிடையாது. ஆஹா, எனக்கு நான் தான். ஓ, திருமணம் குறித்து கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, எனக்கா இல்லது என்னை சேர்ந்தவங்களுக்கா, என் பையனுக்கா, என் பொண்ணுக்கா வரன் பார்த்துட்டே இருக்கேன், என்ன முடியல அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அழகான பொண்ணு, நல்ல ஒரு வசதி வாய்ப்பாட, நல்ல வந்து ஒரு படித்த பொண்ணு, எல்லா விஷயமும் தெளிவாங்க. நம்ம வந்து கூட இருக்கிற பார்ட்னருக்குங்க நல்லா ஒரு எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், இப்போ வந்து ஒரு நாலேஜ் இருக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இப்போ நம்ம வீட்டை பாதுகாக்கிற அந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அப்பார்ட் ஃப்ரம் this நம்ம படிப்பின் மூலமாக சில நாலேஜ் இருக்கும்போது அது குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்டர்நெட் நாலேஜ், எல்லா நாலேஜுமேங்க. இப்போதைக்கு வாழ்வாதாரத்துக்கு அதிகமாக வந்து கம்ப்யூட்டரில் தான் நம்ம அந்த மாதிரி ஒரு நாலேஜபிள் ஒரு பர்சன் உங்களுக்கு வந்து எந்தெந்த விஷயம் உங்களோட வேலை பளுவை குறைக்கிற மாதிரி ஒரு சக பார்ட்னர் தான் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருவாங்க. எல்லாமே அத்தாரிட்டியான பர்சன், அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவங்க அட்வைஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். குழந்தை வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம், உங்களுக்கோ இல்லது உங்களை சேர்ந்தவங்களுக்கோ யாருக்காவது வேண்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம்லாம் இருக்குது. நல்லா வந்து ஒரு இப்போ என்னென்னா இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தீங்களா, இனிமேல் வந்து சந்தோஷத்தை மட்டும்தான் நீங்கள் அறுவடை பண்ண போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு தான் ஓஹோன்னு ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து வளர்ச்சி அடைஞ்சு உச்சத்தை தொடக்கூடிய அளவுக்கு தான் பசுமையான எவர் கிரீனான ஒரு வாழ்க்கைங்க. இது வரைக்கும் வந்து ஓடிட்டு இருந்த ஆறை வந்து நீங்கள் வந்து எதிர்த்து போராடிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, கோ வித் the ஃப்ளோவாக கடவுள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு உங்களுக்கான சில விஷயங்கள் நீங்கள் வந்து பார்க்குறப்போ அழகான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து புரிய ஆரம்பிக்குது. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்குதுங்க. நீங்கள் வந்து இதில் முன்னெல்லாம் என்ன பண்ணீங்க, ஏதோ ஒரு கண்ட்ரோல் எடுத்துகிட்டு இருந்தீங்க பிரச்சனையை தீர்க்கணும்னு. இப்போ என்ன பண்ணிட்டீங்க, கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கீங்க. உங்களோட ஒர்க் மட்டும் பார்க்குறீங்க. உங்களை செல்ஃப் கேர் பண்ணி செல்ஃப் லவ் பண்ணி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கிற அந்த இன்னர் ஒர்க்கு தான், அதன் வெளிப்பாடு தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க. வரிசையாக ஒவ்வொரு கார்டும் சொல்லுது, ஒன்று மாற்றி ஒன்று எதுவுமே இங்கே இல்லை. நிறையா பேர் மாறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சூப்பராக இருக்குது. அடுத்தது என்ன கார்டு வருது பார்க்கலாம். அடுத்தது என்ன கார்டு வருது? பார்க்குற வியூவர்ஸ்க்கு டிவைன் என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்ல நினைக்கிறாங்க? உங்களுக்கு வந்து டீம் ஒர்க்கு ஏதாவது இப்போ வந்து ஒரு தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டீம் ஒர்க் ஐ மீன் வந்து எனக்கு இப்போ வந்து பண்ணுறதுக்கு பிஸ்னஸ் ஐடியா இருக்குது, ஆனால் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வேணும், நல்ல நேரத்தில் அட்வைஸ் பண்ணுற மாதிரியோ, அம்மா கூடவே வந்து அந்த ஃபினான்ஷியலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பர்சன் உங்களுக்குள்ளே வருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வராங்க. அது வந்து அந்த டீம் ஒர்க்காக நீங்கள் பண்ணுற விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து என்னென்னா பிஸ்னஸ்க்காகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஈக்குவலண்ட்டாக உங்களோட அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு பேர்டன்லாம் வந்து வந்து வாங்கிக்கிற மாதிரி. ஐ மீன் வந்து ஒர்க்கில் வந்து ஷேர், ஒர்க் ஷேராக இருக்கட்டும், ஹோமில் ஏதாவது ஒரு ஒர்க் இருந்தால் அதை ஷேர் பண்ணுற மாதிரி தான் ஒரு நல்ல பார்ட்னர். டெடிக்கேட்டிவான ஒரு பர்சன்ஸ்ங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலாக மியூச்சுவலாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி உண்டான பர்சன்ஸ் தான் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வராங்க. செம்மையாக இருக்குது கார்டு. ஒன்று ஒன்றும் அற்புதமாக அழகாக இருக்குது. உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. தினமும் என் வாழ்க்கை மாறிட்டுருக்கு, சந்தோஷமாக மாறிட்டுருக்கு அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லிகிட்டே வாங்க. ஒரு அஃபர்மேஷன் மாதிரி போட்டுட்டே வாங்க. வாவ், இந்த கார்டு மட்டுங்க ரெண்டு வீடியோலையும் மாற்றி மாற்றி வருது. ஜட்ஜ்மெண்ட் கார்டு. யாருக்கோ வந்து ஜட்ஜ்மெண்ட் கேட்குறீங்க உங்கள் வாழ்க்கையில். கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் வர்றதுன்னா உங்களுக்கான நல்ல டைம் வந்தால் தாங்க நமக்கான தீர்ப்பு நியாயம் கிடைக்கும் இல்லையா? நமக்கு அநீதி மட்டுமே நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுவோம்? எனக்கு நியாயம் இல்லையா, நான் பண்ணது தப்பா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிக்கும் போது கடவுள் வந்து என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கான ஒரு இதை நான் மூடிடுறேன். உங்களுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கடவுளே கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இனி அது என்னென்னா பார்த்துட்டு இருக்காங்கங்க. நீங்கள் நினைக்கிறீங்க, ஹாரன் சவுண்ட் அடிக்குது பாருங்க. நீங்கள் நினைக்கிறீங்க கடவுள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காரு, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டா இருக்காரு, கடவுளுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாதா, கண்ணு இல்லையான்னு கேட்போம். அதுக்கப்புறம் கடவுள் பார்த்துட்டே சும்மா இருக்காரு, நல்லா அவங்கெல்லாம் கெட்டது பண்ணவங்களாம் நல்லா தானே இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஆட வச்சு மேலே ஒசர வச்சு அப்புறம் அடித்து கீழே இறக்கி தள்ளி விடுவாருங்க. இது வந்து என்னென்னா, ஒரு தப்பு பண்ணால் டக்குன்னு அடிச்சிட்டோம்னா அதுங்களுக்கு வந்து வலி இருக்காதுங்க. அதை மேலே உச்சத்துக்கு ஏற வச்சு நல்லா ஒசக்க வச்சு மேலேருந்து அடிக்கும்போது தான் நல்லா பெயின் இருக்கும் தெரியுங்களா? இனிமேல் ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டாங்க இந்த விஷயத்த. உங்களுக்கு செஞ்ச அநீதியாக இருக்கட்டும், உங்களுக்கு செஞ்ச எந்த ஒரு துரோகமாக இருக்கட்டும், அதை மற்றவங்களுக்கு செய்யணும்னு அவங்க வந்து இனிமேல் தூக்கத்தில் கூட யோசிச்சு பார்க்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு ஒசக்க வச்சு கீழே தர மட்டத்துக்கு இறக்கி விடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இனிமேல் வந்து சந்தோஷம்தான். ஏன்னா கடவுள்கிட்ட இருந்தே அந்த ஒரு வாக்கு வந்துருச்சு. இனிமேல் உங்கள் வாழ்க்கைக்கு எந்தெந்த ஜட்ஜ்மெண்ட் வேணுமோ, காசு பணம் சொத்து நகை இது வராததெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு சேர்ந்ததாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வருது. இடம் அந்த இதெல்லாம் எல்லாமே வருது. எது வந்து நியாயம் இல்லாமல் இருக்கோ அது வந்து நியாயம் கிடைக்குது. உங்கள் வாழ்க்கையில் யார் அநீதி பண்ணாங்களோ, துரோகம் பண்ணாங்களோ, விட்டு போனாங்களோ, நம்ப வச்சு ஏமாத்துனாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்டான ஜட்ஜ்மெண்ட் கிடைக்குதுங்க. மறக்கவே முடியாதுங்க அவங்க வாழ்நாளில் இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து. ஏன்னா கடவுள் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் ஆச்சே, கடவுள் கொடுக்குற தீர்ப்பாச்சே. இது வந்து நிச்சயமாக வந்து அவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து லவ்வர்ஸ் கார்டு வந்து என்ன வருது அப்படின்னு ரெண்டு கார்டை எடுத்துட்டு நம்ம வந்து சிவாப்பாவோட இன்றைக்கி வந்து ஆங்கிளை மாற்றிருக்கேன். ஒவ்வொரு தடவை நானும் ஆங்கிள் மாற்றுறேன், என்ன வருதுன்னு தெரியல. இன்றைக்கி நீங்கள் லவ் பண்ணுற பர்சன்ஸ் என்ன சொல்கிறாங்க, இல்லை டிவைன் மெசேஜ் ரெண்டுமே வரும். When you pass from இந்த உலகத்தை விட்டு நம்ம போகும்போதுங்க நம்ம எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. ஆனால் நம்மளுடைய அந்த சோல் இருக்குது பாருங்கள், அது சில சந்தோஷங்களையும் மெமரிஸ் மட்டும்தான்.
நீங்கள் யாரை வந்து நேசிக்கிறீங்களோ, நம்மளை சுற்றி உள்ளவங்கள எல்லாரையும் நேசிப்போம் தெரியுங்களா? அந்த ஒரு மெமரிஸ் இருக்குது பாருங்கள். நம்ம ஷேர் பண்ண அன்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருந்த தருணங்கள், இதை மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு போக முடியுங்க. சேர்த்து வச்ச காசாக இருக்கட்டும், கூட்டி பக்கத்துலேயே கண்காணிப்பாக பார்த்துட்டு இருந்த எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவங்களாம் யாருமே வரமாட்டாங்க. நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஆன்மாவாக நமக்குள்ள சில மெமரிஸ் தாங்க, சந்தோஷமான மெமரிஸ் தாங்க நம்ம எடுத்துகிட்டு போவோம். அதனால் எல்லாரையும் மன்னிச்சு விடுங்க, அன்போடு இருங்க. யார் எப்படி போனாலும் அது அவங்க கேரக்டரு, நம்ம அப்படி கிடையாது. கஷ்டம்தாங்க மன்னிக்கிறது. ஆனால் வந்து மன்னிச்சுட்டா நமக்கு நல்லது. கீழே விழுந்துருச்சு. ரிஃப்ளெக்ஷன். சில நேரங்கள்லங்க நம்ம என்ன பண்ணுவோம், சில ஸ்பேஸ் கொடுங்க. உங்களை விட்டு போகிறாங்களா இந்த மொமெண்ட்டில் வந்து உங்களை வேணான்னு தூக்கி போட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, போயிட்டு வரட்டும். அது வந்து என்னென்னா, இது வந்து எல்லாமே நல்லதுக்கு தான், சரிங்களா? நம்மளோட நல்லதுக்கு தான். இந்த ஒரு கேப் சில விஷயங்களில் வந்து நம்ம அருமையோ பெருமையோ நம்ம அன்போ புரிய வைக்க முடியாத, வார்த்தைகளால் புரிய வைக்க முடியாத அந்த தருணத்துலலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து போயிட்டு வா போ, உனக்கு என்ன, என்னை விட்டு போகணும் அவ்வளோதானே, அதுக்கு இவ்வளோ காரணம்லாம் தேவையில்லை. பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில் சரி போ போ இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரையும் வற்புறுத்தி உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு தான் தலைவலி. அன்புங்கிறது வந்துங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு பிரிஞ்சால் அந்த பெயின் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க மட்டும்தான் இந்த உறவுல வந்து உண்மையாக லவ் பண்ணுறவங்க மட்டும்தான் விட்டு பிரிஞ்சு அவங்களால இருக்க முடியாதுங்க. ஏதோ ஒரு கோவத்தில் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் விட்டு போயிருந்தா கூட அவங்களால அப்படி தனியாக இருக்க முடியாதுங்க. அது உண்மையான சோலோட இது கனெக்ஷனாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கில்ட்டுமே இல்லாமல் அவங்க ஒர்க்கை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு அடுத்தடுத்த மூவு, அடுத்தடுத்த இம்பார்ட்டன்ஸு, அடுத்தடுத்த ப்ரையாரிட்டிஸ்னு போகிறாங்கன்னா நீங்கள் இழுத்து பிடிச்சி வச்சு நீங்கள் உட்காரு, நான் தான் முக்கியம், இது வரைக்கும் பழகுனமே, ஒன்று ஒன்று ஒன்றா நீங்கள் டீச் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க. தெரியாதா என்ன? என்ன அன்னைக்கு நடந்த விஷயங்கள்லாம் என்ன கனவா மறந்து போயிட்டாங்களா என்ன? அப்பப்போ அம்னீஷியாவில் எல்லாமே மறந்து போச்சா என்ன? சண்டை வர்றது சகஜம்தாங்க. ரெண்டு பேரும் புரிய வைக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சைட்லேயும் நினைக்கும் போது இந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போயிடுவாங்க. சண்டை ரொம்ப பெருசாகாது. ஆனால் நீயா நானா அப்படிங்கிற ஒரு ஈகோ கிளாஷ் ஆகும்போது தான் அதனால சண்டை பெருசாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் வந்து முக்கியத்துவமாக பெருசாக அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், பார்த்துருக்கலாம், அதனால அவங்க விட்டு போயிருக்கலாங்க. அதனால வந்து சில கேப்பு கொடுங்க. ஒரு உண்மையான லவ்வாக இருந்தால் அந்த கேப்புக்குள்ளேயே அவங்க வந்துடுவாங்க. அந்த ஒரு கேப்பே அவங்கள கொன்னுடும், திரும்ப வந்துடுவாங்க. பட் ஆனால் பொய்யான ஒரு நபராக இருந்தாங்க அப்படின்னா கேப்பு கிடைச்ச வேகத்தில் இன்னொன்றில் ஜம்ப் ஆகி போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனை நீங்கள் தலையில் கட்டிக்கிட்டு லைஃப் லாங் வந்து நீங்கள் சுமந்துக்கிட்டு தலை பாரமாக ஏன்டா கட்டணும் அப்படிங்கிற மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களாம் இன்றைக்கி எப்படி வந்து அழுகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய நான் பார்க்குறேங்க. என்னோடய ரீடிங்ஸ் வரவங்கெல்லாம் லவ் பண்ணி தாங்க கல்யாணம் பண்ணோம், இன்னைக்கு இப்படி இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறதெல்லாம் நான் வந்து காதுபட கேட்டிருக்கேன். அதனால எல்லாம் நல்லதுக்கு தான். All is good for us.
எவ்வளோ கார்டை நான் எடுக்கிறது குனிஞ்சுது. மெசேஜ் ஃபார் you, கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு message. I am thinking of you this very moment. Your love fills me with light. I love you அப்படின்னு யாரோ உங்களுக்கு சொல்கிறாங்கங்க. உங்கள் பர்சனாக இருக்கலாம் நிச்சயமாக. நீங்கள் அன்பு வச்சவங்க வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் இந்த மொமெண்ட் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த செகண்ட் வந்து அவங்க உங்களை நினச்சிட்டு இருக்காங்களாம். நினச்ச மாத்திரத்தில் உங்களுடைய அன்பு, அந்த வெகுளித்தனமான அந்த ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஒரு பாசம், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி அவங்கள வந்து ஃபில் பண்ணுதான். உங்களுக்கான மெசேஜ், முக்கியமான மெசேஜ் என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, I love you, அவ்வளோதான். எவ்வளோ சண்டை இருந்தாலும் அதை வந்து தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரே வாக்கியம்ங்க. காதலர்களுக்குள்ளே இருந்தாலும் சரிங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருந்தாலும் சரி, ஒரு வார்த்தையில் கவுத்திடலாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ வேணாலும் அடிச்சுக்கிட்டோ பிடிச்சிக்கோ, எவ்வளோ சண்டை வந்தாலும் I love you அப்படின்னா முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதான். I love யூன்னா முடிஞ்சு போச்சு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஃபர்கிவ்னஸ். பாஸ்ட் ஈவெண்ட்ஸ்லலாம் வந்து உங்களோட எனர்ஜியை போட்டுட்டு இருக்காதீங்க. நடந்து முடிஞ்ச விஷயத்தையே பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏன்னா லைஃபுங்கிறது ரொம்ப ப்ரெஷியஸான ஒரு விஷயங்க. வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. ஏற்கனவே பாதி காலத்துக்கு மேலே வேஸ்ட் பண்ணியாச்சு. உங்களுடைய ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறதையும், உங்களால் என்ன திங்க் பண்ண முடியும், உங்களோட கனவு என்ன, அதெல்லாம் இமேஜினேஷன் வச்சுருப்பீங்கல்ல, அந்த பக்கம் போங்க. சும்மா எதையாவது கவலைப்பட்டுக்கிட்டு, கவலைப்பட்டால் ஒரு விஷயமும் உருப்படாதமாக போயிருங்க. எதுக்கும் லாய்க்கலாங்க, ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? ஏதாவது மாறுமா சொல்லுங்கள்? கவலைப்படலாம், ஒன்றுமே மாறாது, அப்படியே தான் இருக்கும். இன்னும் மோசமாக தான் போகும் வாழ்க்கை. எதுக்கு அந்த செல்ஃப் கேர்? கண்டிப்பாக நிறைய பேருங்க, தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல, ரெக்கார்ட் ஆகுதானும் தெரியல. நிறைய பேர் வந்து செல்ஃப் லவ் பண்ணுங்கள். எனக்கு முதல்ல செக் பண்ணிக்கிறேன், முதல்ல ரெக்கார்ட் ஆகுதான்னு. ஓகே, ரெக்கார்டு ஆகுது தான். செல்ஃப் லவ் பண்ணுங்கள், செல்ஃப் கேர் பண்ணுங்கள், ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே வேலையாக செஞ்சுட்டு இருக்காதீங்க. இது செஞ்சு தாங்க ஆகணும். நம்ம வந்து ஒரு வாரத்தில் வந்து ஒரு 6 நாள் நம்ம வந்து தொடர்ச்சியாக செய்கிறோம், இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். சில விஷயங்கள் வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காதீங்க. இது முக்கியம், இது முக்கியம். ஒரு நாளில் வந்து நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு விஷயம் எப்போ பண்ணுவோம் அப்படின்னா, காலையில் அந்த விடிய காலையில் நம்ம எழுந்திரிச்சு நம்ம ஒரு மெடிடேஷனோ ஏதாவது நமக்கான ஒர்க் அவுட்டோ பண்ணும்போது நம்மளோட எனர்ஜி பயங்கரமாக இருக்குங்க. 12 மணிக்குள்ளே உங்களுக்கு முக்கியமான எந்தெந்த விஷயம் வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டுன்னு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி 12 மணிக்குள்ளே எல்லாமே முடிச்சிருங்க. மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஜஸ்ட் ரிலாக்ஸாக ஏதாவது போனது வந்தது வேலை அந்த மாதிரி ஏதாவது பார்த்துக்கலாங்க. இதை வந்து ரொட்டீனாக வச்சுக்கும் போது காலையில் பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு அலைன் ஆகி வந்துடும். இதுதான் வந்து உங்கள் மைண்டையும் சரி, பாடியும் சரி, சோலையும் சரி. ஏன்னா நமக்கு காலையில் இருக்கிற புத்துணர்ச்சி மத்தியானம் கொஞ்சம் குறையுங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அதனால கொஞ்சம் வந்து மத்தியான நேரத்தில் கொஞ்சம் ஃபீல் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கான அந்த ஒரு டெய்லி வந்து ஒரு ஒரு என்னென்னா போரிங்கான ஒரு சுச்சுவேஷன்லேருந்து ஒரு சின்ன ஒரு பிரேக் உங்களுக்கு கிடைக்கும். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குங்க. யாருக்கோ போய் சேர வேண்டிய ஒரு மெசேஜ். தினமும் ரொட்டீனாக அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படின்னு கொஞ்சம் வெளியில் வந்து எங்கேயாவது வெளியில் போயிட்டு வாங்க.
Helping hands rewards from Shiva. நீங்கள் நிறையா பேர் வந்து உதவுறீங்க உதவும் கரங்களுக்கு. இந்த மாதம் வந்து உதவும் கரங்களுக்கு போய் ஒன்றுமே உதவவே இல்லை. பொங்கல் வேலையில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு முடிந்த ஏதாவது ஒரு உதவியை வந்து நீங்கள் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் வந்து அதிகப்படியாக செய்யலாங்க. அதனால் முடிஞ்சவங்க உதவுங்க. யாராவதுங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க கஷ்டத்தை எப்படி வந்து நம்ம சரி பண்ணலாம்? இல்லை அட்வைஸ் கொடுக்கலாமா? இல்லை பணம் பிரச்சனையா? இல்லை சாப்பாடு பிரச்சனையா? இதை வந்து கஷ்டமான அந்த ஒரு ஹார்ட் டைமில் வந்து நீங்கள் அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இது வந்து கடவுளுக்கே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடவுளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது தெரியுங்களா? யாராவது கஷ்டப்படுற போது நம்மளும் வந்து அந்த நேரத்தில் வந்து துடிக்கணுங்க. கவலைப்படணும், கஷ்டப்படணும். யாரோ தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு கஷ்டப்படும் போது மற்றவங்களும் அதே மாதிரி தான் நம்மளை வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதனால கடவுளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. Blessings of Shiva. Siva அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொன்னல, நல்ல ஒரு லக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காரு. சிவன் கிட்டேருந்து டைரக்டான பிளெஸிங்ஸ். இந்த கார்டெல்லாம் வந்த மாதிரியே தெரியல. கடவுள்கிட்டேருந்து நேரடியாக அந்த பிளெஸிங்ஸ் கிடச்சிருச்சு. இது நீங்கள் போகிற பாதையில் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஒரு பிரகாசத்தை கொடுக்கும். இது வரைக்கும் இருட்டாக இருக்குது என்னோட பாதையில், எந்த பக்கம் போகிறது பயணம் தெரியல, வழியும் தெரியல, எந்திரிச்சு நிற்க முடியல, போகிற இடமெல்லாம் அடி விழுவுது அப்படின்னீங்கன்னா அவர் வந்து பாதையில் வந்து ஒரு வெளிச்சத்தை கொடுத்துட்டாரு. இனிமேல் நீங்கள் வெளிச்சத்தோடையே நீங்கள் வந்து பயணம் பண்ணும்போது உங்களுக்கு எங்கேயும் அடிபடாது, கல் குத்தாது, கஷ்டம் வராது. கஷ்டம் வந்தாலும் எப்படி எதிர்கொள்ளணுங்கிறது அவருக்கு தெரியும். நீங்கள் வந்து கடவுளோட ஒரு அழகான சந்தோஷமான ஒரு குழந்தைங்க, சரிங்களா? அதனால கடவுள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதுக்கு வந்து தலை வணங்குற மாதிரி நல்ல விஷயம் பண்ணுங்க. நல்லா நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க. ஏன்னா லக்கு வரப்போகுது, லக் அடிக்க போகுது, கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது. இன்றைக்கி வந்து சிவாவோட பிளெஸிங்ஸ், அதாவது சிவாப்பாவோட பிளெஸிங்ஸ் பயங்கரமாக இருக்குது. I claim this positive energy போடுங்க. இன்றைக்கி எல்லாமேங்க வந்த எல்லா கார்ட்ஸுமே பாருங்கள், ஒன்று கூட நெகட்டிவ் இல்லைங்க, செம்மையாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு கார்டு தான் ரொம்ப ஹைலைட்டு. உங்கள் வாழ்க்கை தலை கீழாக மாறப்போகுது, காலச்சக்கரம் சுழன்று வருது, எல்லாமே நல்லா இருக்குங்க. இனிமேல் நம்மளோட வாழ்க்கை சக்கரம் மாறினதுனால நம்ம காலத்தில் எப்பயுமே இனிமேல் வந்து சூப்பரான வாழ்க்கை தான். இனிமேல் நம்ம லைஃப் எப்பயுமே பிரகாசமாக தான் இருக்க போது. நம்புங்க, நம்புனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நம்பாமல் டவுட்டோடு இருந்தீங்கன்னா டவுட்டு தாங்க, கவுளி அடிச்சிருச்சு, டவுட்டு தாங்க நீங்கள் முன்னேறது அப்படின்னு கவுளி அடித்து சொல்லிட்டாங்க. நம்புங்க, ஓகேவா? நம்புறது தாங்க இங்கே நடக்கும். ஆழமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பதிய வைங்க. உங்களுக்கு சீக்ரெட்டே அதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, வைப்ரேஷனில் ஃப்ரீக்குவன்சியில் என்ன போடுறீங்களோ அதான் நம்ம வாழ்க்கையில் ஒன்று ஒன்றா நடக்குது. நமக்கு தான் தெரியல. கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால் எல்லாம் சரியாக போய்டும். நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா ஒன்றையும் மாற்ற முடியாதுங்க. உங்கள் லைஃப்பை மாற்றணும்னா நீங்கள் தான் சிரிச்சுட்டு சந்தோஷமாக பாசிட்டிவிட்டியாக உங்கள் வேலையை மட்டும் கவனிச்சுட்டு போங்க. யாரையும் இங்கே திருத்த முடியாது, யாரையும் மாற்ற முடியாது, எதையும் பின்னாடி ஓடாதீங்க. உங்களை பின்னாடி உங்களுக்குள்ளே வாங்க, அவ்வளோதான். உங்களை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். செல்ஃப் கேர், செல்ஃப் லவ் முடிஞ்சு. இதை நீங்கள் பண்ணிவிட்டு உங்கள் ஒர்க்கை பார்த்துட்டே போனீங்கன்னா உங்களுக்கான எல்லா விதமான ஒரு அபண்டன்ஸ் கடவுள் கொடுக்குறாங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you so much.